Meenakshi Ponnunga serial June பதினேழு இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் எப்படியெல்லாம் அந்த போலி நகையை ஒரிஜினல் நகையாக மாற்றினாங்க, எப்படி புஷ்பாவை ஏமாற்றி வீட்டுக்குள்ளே ரைட் போனாங்க அப்படிங்கிறத பற்றி ஃப்ளாஷ்பேக்காக அப்படியே சொல்கிறாங்க புஷ்பா கிட்ட. ஏண்டா இப்படி போய் ஏமாற்றி நகையெல்லாம் மாற்றிருக்கே, உனக்கு வெக்கமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி புஷ்பா கேட்கவும், நியாயமாக இருக்கிற ஆளுங்கக்கிட்ட தான் உண்மையாக இருக்க முடியும், உன்ன மாதிரி ஆளுங்கக்கிட்டையெல்லாம் உண்மையாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு வெற்றி. புஷ்பா டென்ஷன் ஆகி அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வெற்றியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. சக்தி அப்படியே கேட் கிட்ட நின்று யோசிச்சுட்ருக்காங்க அவங்க வீட்டில். கரெக்டாக அந்த டைமில் வெற்றியும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. எப்படி அந்த நகை மாறி இருக்கும், அது போலியான நகையாச்சு, எப்படி மாறுச்சு, ஒன்றுமே புரியலையே, இவங்கிட்ட கேட்டால் ரொம்ப ஓவராக பண்ணுவானே அப்படின்னு யோசிக்கிறாங்க சக்தி. வெற்றி அப்படியே சக்தியை கிராஸ் பண்ணி போகிறாங்க. அப்போ கரெக்டாக பிடிச்சி இழுத்து, வெற்றி செல்லம், இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேனா, நீ அது கரெக்டாக ஆன்சர் பண்ணுவியா அப்படிங்கிறாங்க சக்தி. என்ன சக்தி செல்லம் அப்படின்னு வெற்றி கேட்கவும், அது இல்லை செல்லம், எப்படி அந்த போலி நகையெல்லாம் உண்மையான நகையாக மாறுச்சு பஞ்சாயத்தில் அப்படின்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படி தான் செல்லம், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதெல்லாம் ஒரிஜினல் நகை தானே அப்படிங்கிறாங்க வெற்றி. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இந்த சீன் இப்படி இருக்கக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இவங்க ரொமான்ஸ் பண்ணுறது பார்த்தா நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. டே வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. என்ன வாய்ஸ் ரைஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க வெற்றி. இல்லை வெற்றி செல்லம், அது எப்படி மாறுச்சு, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்ல. சரி செல்லம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ சொன்னல்ல நான் பஞ்சாயத்தில் ஒரு வேளை நிரூபிச்சிட்டா அந்த மரத்தில் தொங்குறேன்னு, வா தொங்குவா செல்லம், சக்தி செல்லம் வா தொங்கு அப்படிங்கிறாங்க. இல்லை செல்லம், அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சொன்னது அப்படிங்கிறாங்க சக்தி. அது இல்லை செல்லம், நீ கண்டிப்பாக தொங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க வெற்றி. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க பாரு, கண்டிப்பாக அண்ணி தொங்கியே ஆகணும்னு சொல்கிறாங்க. வெற்றி, ஏன் வெற்றி இப்படியெல்லாம் பண்ணுற நீ அப்படிங்கிறாங்க சக்தி. நீ தானே நான் மரத்தில் தொங்குறேன்னு சொன்ன, தொங்கு அப்படிங்கிறாங்க வெற்றி. சரி தொங்குற, ஆனால் அந்த நகை மட்டும் எப்படி மாறுச்சுன்னு சொல்லு வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் வெற்றிடி அப்படின்னு சொல்லிட்டு காலர் எல்லாம் தூக்கி விட்டுட்டு நடந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்கிறாங்க வெற்றி. வெற்றி திருந்தவே மாட்டியா நீ, இதுலேயும் ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க சக்தி. அந்த புஷ்பா மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க வெற்றி. முதல்ல நீ வந்து மரத்தில் தொங்குவா அப்படிங்கிறாங்க. சரின்னு சக்தியை அப்படியே மரத்தில் தொங்க விட்டுடுறாங்க வெற்றி. வெற்றி முடியல வெற்றி, கை வலிக்குது வெற்றி, ப்ளீஸ் வெற்றி அப்படிங்கிறாங்க சக்தி. எங்கள் சக்தி அப்படியே தொங்கு, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெற்றி போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சக்தி, நான் அழகழகாக சாரியெல்லாம் கட்டியிருந்தேன், டிசைன் டிசைனாக நகையெல்லாம் போட்டிருந்தேன், அப்போல்லாம் இவனுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணல, இப்போ எடுக்கிறான் அப்படின்னு வாய்க்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெற்றி பார்க்குறாங்க. என்ன சக்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க சக்தி. வெற்றி அப்படியே லைட்டாக சிரிக்கிறாங்க.
எனக்கு ரொம்ப நாளாக தொங்குற குரங்கு கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை, வா சக்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெற்றி போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு போகிறாங்க. அதுக்குள்ளே அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே, அண்ணன் எங்களுக்கும் தொங்குற குரங்கு கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை, எங்களையும் சேர்த்து ஃபோட்டோ எடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சக்தி ரொம்ப கடுப்பாகவே இருந்தாலும் நல்லாவே ஃபோட்டோக்கு போஸும் கொடுக்குறாங்க. கரெக்டாக அந்த டைமில் கார்த்திக்கும் யமுனாவும் வராங்க. என்னடி சக்தி இப்படி தொங்கிட்டு இருக்க மரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை யமுனா, பஞ்சாயத்து நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு அமைஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி சக்தி தொங்குறேன்னு சொல்லி வேண்டியிருக்கா இந்த மரத்தில், அதுதான் தொங்கிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க வெற்றி. ஏண்டி இப்படியெல்லாமா வேண்டுவே அப்படின்னு சொல்லி யமுனா கேட்கவும், இந்த வெற்றி என்ன சொன்னாலும் நீ நம்பிடுவியா அப்படிங்கிறாங்க சக்தி கடுப்பா. இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, வாங்க நம்ம போயிடலாம், இல்லைன்னா நம்மளையும் சேர்த்து வச்சு சண்டை போட வச்சுருவாங்க அப்படிங்கிறாங்க யமுனா. ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஒரு கட்டத்தில் மேலேருந்து அப்படியே கீழே இறங்கிடுறாங்க. என் வெற்றி இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு இருக்கு இரு, டே இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நீங்கள் மாட்டுவீங்கல்ல, இருங்கடா உங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க சக்தி. ஏ வெற்றி உன்னை தான் திட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லை அங்கே ஒரு மரம் இருக்குது அதுதான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க வெற்றி. சக்தி அப்படியே கடுப்பாகி அங்கேருந்து போகிறாங்க. இதெல்லாம் பார்த்து அப்படியே லைட்டாக சிரிக்கிறாங்க வெற்றி. மீனாட்சி அம்மா பலகாரம் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து அவங்க குலதெய்வ மரத்துக்கிட்ட வைக்கிறாங்க. அம்மா எப்படிம்மா ஒத்த ஆளா இவ்வளவும் நீ செஞ்ச, எங்களுக்காக இவ்வளோ செய்கிறியம்மா அப்படின்னு யமுனா கேட்கவும், நாளைக்கு உனக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், அப்போது அம்மாவோட மனசு என்னன்னு உனக்கும் புரியும் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. சாமிக்கு ஆர்த்தியெல்லாம் காட்டி அப்படியே எல்லாருக்கும் காட்டுறாங்க. எல்லாரும் வந்து சாமி கும்பிடுறாங்க. சரிம்மா சக்தியும் வெற்றியும் போய் யமுனாவையும் கார்த்திக் தம்பியையும் வீட்டில் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி அம்மா. சரிம்மா அப்படிங்கிறாங்க சக்தி. போகிற வழியில் எதுவும் வெற்றி தம்பிக்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காத அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. சக்தி வாய்க்குள்ள அப்படியே முணங்குறாங்க, முறைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து வெற்றி, பாருங்கம்மா இப்போவே என்ன திட்டிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டிங்களா, ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களாட்ட சண்டை போட்டுகிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே தான் அப்படின்னு சிரிக்கிறாங்க எல்லாரும். சரின்னு எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே சக்தி வெற்றிக்கிட்ட வந்து, ஏ வெற்றி, நான் தான் உங்ககிட்ட சண்டை போடுறேனா, உண்மையாக சொல்ல போகணுன்னா உங்ககிட்ட தான் அம்மா அந்த வார்த்தையை சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க சக்தி. சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்க என்னதான் சண்டை போட்டாலும் ரொம்ப க்யூட்டாகவே அதையும் ஒரு ரொமான்ஸ் மாதிரியே காட்டுறாங்க. எல்லாரும் கோகிலாம்மா வீட்டில் போய் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் கோகிலாம்மாவை கூப்பிட்டு, அம்மா அம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. கோகிலாம்மா வெளியே வராங்க. அப்படி யார் வந்திருக்காங்க அப்படின்னு கோகிலாம்மா கேட்கவும், அம்மா யமுனா நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா பாருமா அப்படிங்கிறாங்க. என் மருமகன்னு பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்லிட்டா போதுமா, என்னாலையெல்லாம் இது ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாங்க கோகிலாம்மா. அத்தை உங்கள் மகனையும் மருமகளையும் நீங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போங்க அத்தை அப்படிங்கிறாங்க சக்தி. கோகிலாம்மா எல்லாரையும் திட்டிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.